Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கேரளா லாட்டரி மான்சூன் பம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு B R ninety eight மொத்தம் எத்தனை லட்சம் டிக்கெட் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க, எந்த சீரியல்லேருந்து எந்த சீரியல் வரை பிரிண்ட் பண்ணியிருக்காங்க, மொத்த பரிசு தொகை எவ்வளோ, மொத்தம் எத்தனை பரிசு பரிசு கிடைக்க போகுது அப்படிங்கிற பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையும் ப்ராடக்டோ ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது B R ninety eight Kerala lottery monsoon bumper பருவமழை bumper வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்று ஏழு, அதாவது ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி புதன்கிழமை மதியம் ரெண்டு மணிக்கு கொடுக்குறாங்க. இந்த டிக்கெட் வந்து கடைகளுக்கு வந்து பத்து நாளுக்கு பக்கமாக ஆச்சு. அதில் பார்த்தீங்கன்னா டிக்கெட்டோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு டிக்கெட் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது ரூபா. செட் எடுத்திங்கன்னா மொத்தம் அஞ்சு சீரியல் வருது. ஒரு செட் எடுத்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா. மொத்தம் அஞ்சு சீரியல் வருது. எம்ஏபிசிடிஇ இதெல்லாமே நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். ஸோ இந்த முறை பார்த்திங்கன்னா மொத்தம் எத்தனை லட்சம் டிக்கெட் பிரிண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு லட்சம் டிக்கெட் பிரிண்ட் பண்ணுறாங்க. எந்த நம்பர்லேருந்து எந்த நம்பர் வரல அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ஸ்டார்ட் ஆகிற நம்பர்லேருந்து ஆறு லட்சத்தி முப்பத்தி ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது வரல் பிரிண்ட் பண்ணுறாங்க. ஸோ மொத்தம் எத்தனை நம்பர் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது வரல். அது இன்ட்டு அஞ்சு போட்டிங்க அப்படின்னா மொத்தம் இருபத்தி ஏழு லட்சம் டிக்கெட் பிரிண்ட் பண்ணுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் முதல் பரிசுலேருந்து கடைசி பரிசு இரநூத்தொம்பது ரூபா ப்ரைஸ் வரல. மொத்த பரிசு தொகை டோட்டலாக எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு கோடியே இருபத்தி இருபத்தி எட்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் மொத்த பரிசு தொகை. இது மூலமாக மொத்தம் எத்தனை பேர்த்துக்கு பரிசு கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தொம்போதாயிரத்தி நானூற்றி இருபது பேர்த்துக்கு பரிசு கிடைக்க போகுது. இதில் முதல் பரிசு பத்து கோடி எல்லா சீரியலும் சேர்த்து ஒரு நபருக்கு, இரண்டாம் பரிசு பத்து லட்சம் ஒவ்வொரு சீரியலும் ஒரு நபருக்கு வீதம் மொத்தம் அஞ்சு நபருக்கு, மூன்றாம் பரிசு அஞ்சு லட்சம் அஞ்சு நபருக்கு, நான்காம் பரிசு மூன்று லட்சம் அஞ்சு நபருக்கு, ஐந்தாம் பரிசு ஐயாயிரம் ரூபா பரிசு பார்த்தீங்க அப்படின்னா முப்பது நம்பருக்கு, அதாவது கடைசி நாலு நம்பர் மொத்தம் முப்பது நம்பருக்கு கிடைக்க போகுது. அதே மாதிரி ஆறாம் பரிசு ஆயிரம் ரூபா பார்த்தீங்கன்னா மொத்தம் நூற்றி நாற்பத்தி நாலு நம்பருக்கு குலுக்குவாங்க. அடுத்ததாக ஏழாவது பரிசு ஐநூறுரூவா பரிசு பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு நம்பருக்கு குலுக்குவாங்க. அதே மாதிரி எட்டாவது பரிசு கடைசி பரிசு இரநூத்தம்பது ரூபா பரிசு முந்நூற்றி ஆறு நம்பருக்கு குலுக்குவாங்க. இதில் முதல் பரிசு வென்ற நம்பருக்கு கன்சோலேஷன் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா மற்ற நாலு சீரியலுக்கும் ஒரு லட்சம் ரூபா ப்ரைஸ் கொடுக்குறாங்க. ஸோ டோட்டலாக பிரிண்ட் பண்ண டிக்கெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு லட்சம். ஒரு லட்சத்தில் ஸ்டார்ட் ஆகி ஆறு லட்சத்தி முப்பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது பேரில் பிரிண்ட் பண்ணுவாங்க. ஆறு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்கு மேலே உங்களுக்கு ரிசல்ட் வருது கொடுக்கும்போது அந்த ஆறு லட்சத்தி நாற்பதுக்கு மேலே வந்துச்சுன்னா அதை கேன்சல் பண்ணிட்டு மறுபடியும் ஃபஸ்ட்டு வந்து கொடுக்குவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் பரிசு தொகை பார்த்திங்கன்னா முதல் பரிசு கோடிக்கணக்கில் இருக்கிறது ஒரே ஒரு பெரிய பரிசு தான், மற்றது எல்லாமே சின்ன பரிசு தான். ஸோ இதில் பார்த்திங்கன்னா அதிகமாக ப்ரைஸ் வந்து பெரிய பரிசு எதுவும் இல்லை அப்படிங்கிறனால மொத்தம் இருபத்தி ஏழு லட்சம் டிக்கெட் தான் பிரிண்ட் பண்ணுறாங்க. அஞ்சு சீரியலில் ஒரு லட்சம் அஞ்சு லட்சத்தி முப்பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது நம்பர் தான் மொத்தமாகவே வரும். ஸோ இந்த டைம் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஈஸியாக சின்ன ப்ரைஸ் எல்லாம் வின் பண்ணிடலாம். பெரிய பரிசு வின் பண்ணுறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேர் தான் எல்லாத்துக்கும். பட் லக் இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் வின் பண்ணுறதுக்கான சான்ஸ் நிறையா இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதில் முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு, நான்காம் பரிசு இது எல்லாமே பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் அஞ்சு பேர் தான் வாங்குறாங்க. முதல் பரிசு மட்டும் ஒருத்தர், மீதி கன்சோலேஷன் நாலு பேர் வாங்குறாங்க, அஞ்சு பரிசு. மீதி ஐயாயிரம் ரூபா பரிசு பார்த்திங்கன்னா மொத்தம் பதிமூணாயிரத்து ஐநூறு பேர் வாங்குவாங்க. ஆயிரம் ரூபா பரிசு பார்த்திங்கன்னா அறுபத்தி நாலாயிரத்து எட்நூறு பேர் வாங்குவாங்க. ஐநூறுரூவா பரிசு பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி நானூறு பேர் வாங்குவாங்க. இரநூத்தம்பது ரூபா பரிசு பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறு பேர் வாங்குவாங்க. ஸோ டோட்டலாக பரிசு பெறுகள் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தொம்போதாயிரத்தி நானூற்றி இருபத்தி இருபது பேர் வாங்குவாங்க. இதெல்லாமே நான் உங்களுக்கு போட்டிருக்கிறேன். ஸோ இது நம்ம ஆல்ரெடி போட்ட மாதிரி முதல் பரிசு பத்து கோடி வின் பண்ணால் எவ்வளோ கமிஷன் கிடைக்கும் அப்படிங்கிறது முதல்ல போட்டிருக்கேன். ஸோ இல்லை அப்படிங்கிற போது இன்னொரு வீடியோ நான் போடுறேன். அது போக எந்த மாதிரி நம்பர், எந்த மாதிரி மாவட்டம், எதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பழைய டேட்டா அனலைஸ் பண்ணி உங்களுக்கு ஒன் பை ஒன் நான் அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம். தயவு செய்து ஆன்லைனில் வாங்காதீங்க. எந்த பம்பராக இருந்தாலும் சரி, டெய்லி டிக்கெட்டாக இருந்தாலும் சரி, ஆன்லைனில் வாங்காதீங்க, நேரில் போய் வாங்குங்க. அதான் உங்களுக்கு நல்லது, எல்லாத்துக்கும் நல்லது. நன்றி, வணக்கம்.